முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. சேலம் மாநகர பகுதிக்கு உட்பட்ட 28, 30, 40 மற்றும் 57வது கோட்டங்களில் வசிக்கும் 12,045 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் 3706 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகளும் 882 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதி வண்டிகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிகளில் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் கொல்லாபுரம், கடுவங்குடி, திருமெய்ச்சூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 2300 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின் விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு ஆர் காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, தேவனாங்குறிச்சி, சித்தாளந்தூர், விட்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 10 அரசு பள்ளிகளில் பயிலும் 1600 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு பி தங்கமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுதூர் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 56 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று வர மிதிவண்டிகளை வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். ஈரோடு மாவட்டம் மைக்கேல் பாளையம், சின்னத்தம்பி பாளையம் பகுதிகளில் 4944 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு தோப்பு என் டி வெங்கடாச்சலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.